2017 நாங்கள் தீர்மானம் போட்ட நேரத்தை காட்டிலும், அந்த ஆண்டை காட்டிலும் இந்த கடந்த 7 ஆண்டுகளில் மறுமலர்ச்சி திமுக எடுத்த முடிவு என்பது இன்னும் கெட்டிப்பட்டு போயிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சேருகிற பொழுது வெறும் அரசியல் கூட்டணி என்று நாம் ஒரு குறுகிய எல்லைக்குள்ளே நின்று பார்க்க முடியாது.
ஏன் பார்க்க முடியாது?
ஏனென்றால் இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் பெறுகிற வெற்றி என்பது
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
இந்துத்துவ சித்தாந்தத்திற்கு RSS உடைய கோட்பாடுகளுக்கு தமிழ்நாடு தடையாக இருக்கிறது. இந்த தடையை உடைத்தெறிய வேண்டும் என்றால் இதற்கு எல்லா வகையிலும் அவர்கள் முயற்சி எடுக்கிற பொழுது அந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வந்து விட்டோம்.
இல்லை, நீங்கள் ஆதரிக்கும் போது அது நல்ல தலைவர்களாக இருக்காங்க, நான் நல்ல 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 கட்சியாக இருக்கு.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
நீங்கள் வெளியே வந்தால் அது ஒன்றே எதிராக மாறிடுதா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அவர்களுடைய சித்தாந்தம் மாறிவிட்டது என்றோ, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்னணியிலே RSS இல்லை என்றோ நான் சொல்ல வரவில்லை. வாஜ்பாய் காலத்திலும் அத்வானி காலத்திலும் RSS இருந்தது, இன்றைக்கு மோடி காலத்திலேயும் இருந்தது, எல்லோருக்கும் இருந்திருக்கிறது.
இல்லை, அவங்க murugan maanadu எடுக்கும்போது நீங்கள் கீழடி விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க. உங்களுடைய அரசியல் பாதைக்கே அதிமுக வரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, அப்படி சொல்லவில்லை நான்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருக்கிற சிறப்பு விருந்தினர் மதிமுகவினுடைய பொருளாளர் ஈழ வாழேந்தி என்கிற Senthilathipan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதிமுகவினுடைய 31வது பொதுக்குழு கிட்டத்தட்ட 28 தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. அவைத்தலைவர் தான் நிறைவேற்றிருக்கிறாரு. இந்த தீர்மானங்களில் ஒரு முக்கியமானதாக நீங்கள் எதை பார்க்குறீங்க?
இந்த தீர்மானங்களில் முக்கியமான தீர்மானம், முதல் தீர்மானம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 2017 டிசம்பர் 3ஆம் தேதி நடைபெற்ற நிர்வாகக் குழுவில் இந்துத்துவ சனாதன சக்திகள் தமிழ்நாட்டில் காலூன்றாமல் தடுத்து நிறுத்துவதற்கு திராவிட இயக்கங்களினுடைய ஒற்றுமை அவசியம் என்பதை வலியுறுத்தி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஆதரவு கொடுப்போம் என்கிற முடிவை மேற்கொண்டோம். அந்த 2017 உயர்நிலை குழுவில் எடுக்கப்பட்ட அந்த முடிவை தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் கடைபிடிக்கும் என்கிற முதல் தீர்மானம் மிக முக்கியமான தீர்மானம். அதற்கு அடுத்த மிக முக்கியமான தீர்மானம், நடைபெற இருக்கிற சட்டப்பேரவை தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெறத்தக்க வகையில் கூட்டணியில் கூடுதல் தொகுதிகளை பெற்று போட்டியிடுவது என்று பொதுக்குழு நிறைவேற்றியிருக்கிற தீர்மானம் அடுத்த முக்கியமான தீர்மானம்.
இப்போ இதில் ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. முதல்ல தீர்மானம் வந்து 2017 எடுத்த முடிவு. அதுக்கு பிறகு ஒரு ஒரு தமிழ்நாடு தழுவிய தேர்தலாக பார்த்தோன்னா ஒரு எம்பி எலெக்ஷன் வந்தது. இப்போ அதுக்கடுத்து தீர்மானம் வந்து நாங்கள் வந்து தேர்தல் அங்கீகாரம் பெறக்கூடிய அளவில் எடுத்திருப்போம் அப்படின்றீங்க. இப்போ 2019 ஒரு பாராளுமன்ற தேர்தல், அதில் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, பாஜக மதவெறி சக்திகளை வீழ்த்துவோன்னு. வர இருக்கிறது சட்டமன்ற தேர்தல். இப்போ இதில் வந்து பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளி, அந்த தமிழகத்துக்கு விரோதமான சக்தியை மட்டுமே தீர்மானிக்கிற ஒரு தேர்தலை அதை வச்சு மட்டும் பாத்திர முடியுமா?
இல்லை, 2017 நாங்கள் தீர்மானம் போட்ட நேரத்தை காட்டிலும், அந்த ஆண்டை காட்டிலும் இந்த கடந்த 7 ஆண்டுகளில் மறுமலர்ச்சி திமுக எடுத்த முடிவு என்பது இன்னும் கெட்டிப்பட்டு போயிருக்கிறது. ஏன்னா அதற்கான வலுவான காரணங்கள் இன்னும் அதிகரித்திருக்கின்றன. ஏனென்றால் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததைப் போல இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி, அதை சார்ந்த இந்துத்துவ அமைப்புகள் இன்றைக்கு ஒரு ஆழ வேரூன்றுவதற்கு என்னென்ன வழிகள் முயற்சி எடுக்க முடியுமோ அவையெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முடிவுகள் எடுக்கிறீங்க, ஆதரிச்சு நிற்கிறீங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இங்கே ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா, திமுக வேண்டுமா வேண்டாமா, முதலமைச்சர் வேண்டுமா வேண்டாமா, இல்லை ஆட்சி மாற்றம் வேணும், அதை நோக்கி இதில் வெறும் ஒரு மத்திய அரசு, பாஜக எதிர்ப்பு, இதை வச்சு மட்டுமே பாத்திர முடியுமா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வெறும் ஆட்சி மாற்றத்தைக்கோ அல்லது ஆட்சி தமிழ்நாட்டினுடைய யார் ஆள்வது என்பதை மட்டும் குறுக்கி இந்த கூட்டணி அமைந்ததாக நாங்கள் கருதவில்லை. திராவிட இயக்கத்தினுடைய ஐடியாலஜி இது 2 வார். ஒன்று ஆரிய திராவிட போர்னு அந்த காலத்தில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் சொன்னது, எங்கள் தலைவர் இன்றைக்கு சொல்லி கொண்டிருப்பது. இந்த நிலைமைக்கு இன்றைக்கு திராவிட இயக்கத்துக்கு எதிரான சவால் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாருடைய பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்று கிளம்பியிருக்கிறார்கள். திராவிடிய கருத்தியலுக்கு எதிரான ஒரு கூட்டம் இன்றைக்கு பல வகையிலும் டெல்லி ஆதரவோடு, மத்தியில் இருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகளுடைய ஆதரவோடு தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கிற பொழுது வெறும் சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என்று குறுக்கி பார்ப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எந்தெந்த வாய்ப்புகளெல்லாம் பயன்படுத்தி அவர்கள் தமிழ்நாட்டில் வளர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை முறியடிக்க வேண்டியது திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கடமை என்பதால் தான் எங்களுடைய தலைவர், தமிழினத்தினுடைய தன்மான தலைவர் vaiko அவர்கள் உறுதியாக முடிவெடுத்து திராவிட இயக்கத்தினுடைய ஒற்றுமை என்று நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
இல்லை, வர அதிமுக தலைமையில் தானே பாஜக கூட்டணி. அதிமுக தலைமையில் இருக்கும்போது உங்களுக்கு பிரதான எதிரி அதிமுக தாண்டி பாஜகவை தான் திமுக கூட்டணி முதன்மைப்படுத்துறீங்களோ?
அப்படி சொல்ல முடியாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று அறிவித்த edappadi palanisamy அவர்கள் இன்றைக்கு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நடத்திய முருகன் மாநாட்டிலே போய் அமர்ந்திருக்கிறார்கள். தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் இழிவுபடுத்தி அவர்கள் காணொலி காட்சி போட்ட போது அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர். இன்றைக்கு கூட எங்கள் தலைவர் vaiko அவர்கள் அதற்காக அறிக்கை தந்திருக்கிறார்கள். இப்படி பார்க்கிற பொழுது அதிமுக ஒரு திராவிட இயக்க கட்சி, அதுவும் ஒரு மதசார்பற்ற கட்சி, அதுவும் திராவிட இயக்க கொள்கைகளை கடைபிடிக்கக்கூடிய கட்சி.
அந்த கட்சி இன்றைய சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியோடு அணி சேருகிற பொழுது வெறும் அரசியல் கூட்டணி என்று நாம் ஒரு குறுகிய எல்லைக்குள்ளே நின்று பார்க்க முடியாது.
ஏன் பார்க்க முடியாது?
ஏனென்றால் இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் பெறுகிற வெற்றி என்பது அவர்களுடைய இந்துத்துவ சித்தாந்தத்தை, ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி என்கிற கட்சி எதன் அச்சாணியாக கொண்டு இயங்குகிறது என்றால் RSS என்கிற அச்சாணியை கொண்டு இயங்குகிறது. காஷ்மீர் மாநிலத்தை உடைத்து சிதறடிக்க வேண்டும் என்கிற அவர்கள் நோக்கம் 1951 அன்றைக்கு 370வது பிரிவு மேரு அரசு நடைமுறைப்படுத்திய காலத்திலிருந்து அன்றைக்கு எதிர்க்க தொடங்கினார்கள். ஜனசங்கத்தினுடைய நிறுவனர் சியாம பிரசாத் முகர்ஜி அங்கே காஷ்மீருக்கு சென்று விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்டு அங்கே சிறையில் அடைக்கப்பட்டு இறந்து போனார். அவர்கள் ஏறத்தாழ 60-70 ஆண்டு காலமாக காஷ்மீரனுடைய தனித்தன்மையை அங்கே உடைத்து நொறுக்க வேண்டும், அதுக்கு தனி அந்தஸ்து கொடுக்கக்கூடாது, ஆர்டிகல் 370 தூக்கி எறியணும்னு அவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி அந்த கொள்கை முன்வைத்து அவர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார். அதே சிந்தனை அந்த காஷ்மீர் பிரச்சனைக்கு பிறகு சொன்னார் அமித்ஷா, உள்துறை அமைச்சர் சொன்னார், நாங்கள் நினைத்ததைப் போல காஷ்மீரிலே நாங்கள் நடத்தி காட்டிவிட்டோம், அடுத்தது தமிழ்நாடு என்று சொன்னார். எனவே அவர்கள் தமிழ்நாடு எதை குறிக்கிறது என்று சொன்னால் இந்துத்துவ சித்தாந்தத்திற்கு RSS உடைய கோட்பாடுகளுக்கு தமிழ்நாடு தடையாக இருக்கிறது. இந்த தடையை உடைத்தெறிய வேண்டும் என்றால் இதற்கு எல்லா வகையிலும் அவர்கள் முயற்சி எடுக்கிற பொழுது இதை சட்டமன்ற தேர்தலை அவர்கள் ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள்.
இப்போ நீங்க பேசும்போது
வெறும் ஆட்சி மாற்றமோ அதிகார மாற்றமோ யார் முதலமைச்சர் என்பதோ இன்றைக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்தவரையில் அந்த RSS உடைய கோட்பாட்டுக்கு எதிராக, இந்துத்துவ கருத்தியலுக்கு எதிராக நாங்கள் நிற்கிறோம். அதை வலிமையாக நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம்.
இல்ல, பாரதிய ஜனதா RSS உடைய கோட்பாடோடு பின்னாடி வருதுங்கிறத மதிமுக இன்னைக்கு தான் உணர்ந்திருக்குதா?
இல்லையே
இல்ல மதிமுக கடந்த காலங்களில் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்கலையா?
கூட்டணி நாங்கள் வித்தியாசம் இருக்கிறது.
பாஜக மோடிக்காக இங்க வந்து ஓட்டு கேட்கலையா?
கடந்த காலத்தில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் போல இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லை, இருக்கலாம்.
இதே பிரதமர் மோடிக்கு vaiko அவர்களும் ஆதரிச்சு பேசினது தானே
ஆனால் நாங்கள் ஆதரவு ஒரு வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1998 முதன் முதலில் NDAவிலே நாங்கள் இடம்பெற்ற போது அதிமுக நாங்கள் எல்லாம் சேர்ந்து அன்றைக்கு ஆதரவு கொடுத்த நேரத்திலே காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டோம்.
2014ல.
2014 அதை எங்கள் தலைவர் வலியுறுத்தினார். அது அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் வேண்டும். வாஜ்பாய் காலத்திலே என்ன நடந்ததோ, எப்படி ஆட்சி நிர்வாகம் இருந்ததோ, எப்படி NDAவுக்கென்று CMP போடப்பட்டதோ அதை போல குறைந்தபட்ச செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், வாஜ்பாயுடைய ஆட்சி போல இருக்கும் என்று நாங்கள் நம்பினோம். அது முடியாத காரணத்தால் ஆட்சிக்கு வந்த உடனேயே பதவி ஏற்கப் போகிறார், ராஜபக்சேவை அழைக்கிறார் என்ற சொன்ன உடனே அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்கள் தலைவர் கருப்பு கொடி காட்டிவிட்டு கைதானார். அதற்கு பிறகு அந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வந்து விட்டோம்.
இல்லை, நீங்கள் ஆதரிக்கும் போது அது நல்ல தலைவர்களாக இருக்காங்க, நான் நல்ல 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 கட்சியாக இருக்கு, நீங்கள் வெளியே வந்தால் அது ஒன்று எதிராக மாறிடுதா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அவர்களுடைய சித்தாந்தம் மாறிவிட்டது என்றோ, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்னணியிலே RSS இல்லை என்றோ நான் சொல்ல வரவில்லை.
வாஜ்பாய் காலத்திலும் அத்வானி காலத்திலும் RSS இருந்தது, இன்றைக்கு மோடி காலத்திலேயும் இருந்தது. ஆனால் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். 23 கட்சிகளுடைய ஆதரவோடு NDAனுடைய தலைவராக அன்றைக்கு வாஜ்பாய் நடத்திய அரசு என்பது எல்லோரும் ஆதரித்தார்கள். இதே ஷேக் பருக் அப்துல்லா ஆதரித்தார், பிரகாஷ் சிங் பாதல் ஆதரித்தார், திரிணாமுல் காங்கிரஸ் ஆதரித்தது. திராவிட முன்னேற்ற கழகம் 1999 வாஜ்பாய்க்கு துணையாக வந்து நின்றது. முரசொலி மாறன் வாஜ்பாய் மந்திரி சபையிலே அமைச்சராக இருந்தார். இதை ஏன் சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், அன்றைய தினம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருந்த காரணத்தினாலே அன்னைக்கு ஆர்டிகல் 370 பற்றி பேசவில்லை, நடவடிக்கை எடுக்கவில்லை.
இல்லை, இன்னைக்கு அதிமுகவும் அதே காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுவோம் தானே சொல்றாங்க.
சொன்னார்களா? சொல்லியிருக்கிறார்களா? இல்லையே, அப்படியெல்லாம் சொல்லவில்லை. யார் சொல்லியிருப்பது? காமன் மினிமம் ப்ரோக்ராம் கேட்கக்கூடிய அதிமுக வந்து குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையிலே நாங்கள் சேர்ந்திருக்கிறோம் என்று யார் சொல்லியிருக்கிறார்? எடப்பாடி சொல்லியிருக்கிறாரா? அமித்ஷா சொன்னாரா? கூட்டணியை அறிவித்ததே அமித்ஷா தான்.
பொதுக்குழுவில் அதானே சொல்லியிருக்காங்க.
கூட்டணி அறிவித்ததே அமித்ஷா தான். எங்கே சொன்னார்கள் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்று இவர்கள் சொல்லியிருக்கிறாங்க?
edappadi palanisamy பொதுக்குழுக்கு அப்புறம்
இல்லை, இல்லை, சொல்லவில்லை. எங்கே சொன்னார்கள் சொல்லுங்க, அதை சொல்ல சொல்லுங்க.
சொல்லியிருக்கிறாரு.
நாங்கள் துணையாக நிற்போம் என்று சொல்லுங்கள், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று சொல்லுங்கள்.
அதையெல்லாம் சொல்லி தானே இருக்காங்க.
கீழடியினுடைய ஆய்வு உலக நாகரிகத்தின் தொட்டில் என்று சொன்னார். நான் ஆர்னால்டு டாயின்பி நம்முடைய தென்னிந்திய நாகரிகம், தமிழர் நாகரிகம் உலக நாகரிகத்தின் தொட்டில் என்று சொல்லப்பட்டது. சிந்து சமவெளி நாகரிகத்தை காட்டிலும் முந்தைய தொன்மை நாகரிகம் கீழடி.
இல்லை, அதிமுக
அதில் இதுவரையில் அவர்கள் அதில் கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை அதிமுக. bjp என்ன நினைக்கிறது? bjpக்கினுடைய சித்தாந்தங்களுக்கு இவர்கள் துணை போய் விடுவார்களோ என்கிற ஐயப்பாடு இன்றைக்கு எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது.
இல்லை, அவங்க murugan maanadu எடுக்கும்போது நீங்கள் கீழடி விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க. உங்களுடைய அரசியல் பாதைக்கே அதிமுக வரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை, அப்படி சொல்லவில்லை. நான் முதலிலே சொன்னேன், அதிமுகவை பொறுத்தவரையில் அது ஒரு மதசார்பற்ற கட்சி. எல்லோருடைய தமிழ்நாட்டிலே எல்லா சமூகங்களும் எல்லா மதத்தவரும் ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு கட்சி. நான் அதை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தை சித்தாந்தத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால்,
இல்லை, கூட்டணி வைக்கிறதுனாலேயே அவங்க கொள்கையெல்லாம் அதிமுக ஏற்றுக்குச்சுன்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
இல்லை, அவர்கள் எதையும் செய்ய முருகபக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை பற்றி அவர்கள் கொச்சைப்படுத்தி போடுகிறார்கள். இதுவரையில் edappadi palanisamy அவர்கள் இந்த மாநாடு முடிந்தது 22ஆம் தேதி.
பங்கேற்ற RP Udhayakumar அவர்களே அதுக்கு மறுப்பு சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, அவர்கள் அவர் சொன்ன
நாங்கள் ஆன்மீக மாநாடாக இருக்கும் நம்பி தான் போனோம், அங்க வந்து அரசியல் பேசுறான்னு சொல்றாரு.
அது அந்த நிமிடமே அவர்கள் வெளியேறி வந்து பத்திரிகையாளர் சந்தித்து இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். சொல்ல முடிந்தது? அவர்களால் சொல்ல முடியுமா? முடியாது. அவர்களால் சொல்ல முடியாது. எனவே எங்களுடைய ஐயப்பாடெல்லாம் கூட்டணி சேர்ந்து ஒரு மாநில கட்சிகளை அழிப்பது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கம். சிவசேனா கட்சி என்பது இன்னொரு இந்துத்துவ ஃபோர்ஸ் மராட்டியத்தில்.
நீண்ட காலமாக அவர்களோடு கூட்டணி வைத்திருந்தவர்கள். அவருடைய வாஜ்பாய் முதலிலே ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு அவர்கள்தான் முதலிலே அவர்கள் ஆதரவு கொடுத்தவர்கள். பால் தாக்கரே உருவாக்கிய சிவசேனை கட்சி, அந்த கட்சியவே ரெண்டாக பிளந்து விட்டார்கள். வாஜ்பாய் காலத்திலிருந்து பஞ்சாபிலே அகாலிதளம் தொடர்ந்து இவருக்கு பிரகாஷ் சிங் பாதல் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே bjpக்கு ஆதரவாக இருந்தார்கள். அந்த கட்சியையும் அங்கே சிதைத்து சின்னாபின்னமாக்கி விட்டார்கள். எதை விட்டு வைத்தார்கள் இவர்கள்?
இதையெல்லாம் அதிமுக உணராமலா இருப்பாங்க.
இல்லை, உணர வேண்டும். அவர்கள் உணர்ந்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமோ எங்கள் தலைவர் vaiko அவர்களோ முன்வைப்பது ஒரு திராவிட இயக்கம். இந்த மண்ணில் RSS இன்றைக்கு அவர்கள் எப்படி காஷ்மீருக்கு அடுத்து தமிழ்நாடு என்று சொன்னார் அமித்ஷா, அந்த நிலை வந்துவிடக்கூடாது. எனவே கூட்டணியை அறிவித்தது அமித்ஷா. இங்கே வந்து மாநாடு, murugan maanadu என்று சொல்லி 10ஆம் தேதி, ஜூன் 10ஆம் தேதி இங்கே மதுரைக்கு வந்தது அறிவித்தது அமித்ஷா. திருப்பரங்குன்றம் மலை அது சிக்கந்தர் மலை என்று திமுக சொல்லுது என்று சொல்லிவிட்டு முருகபக்த மாநாட்டுக்கு எல்லோரும் வாருங்கள் என்று சொன்னார். இதிலே அற ஆன்மீகத்தை வைத்து அரசியல் நடத்தி அறுவடை செய்ய நினைக்கின்ற பொழுது அதற்கு ஒரு கருவியாக அதிமுக போய்விட்டதே என்பதுதான் திராவிட இயக்க பார்வையில் எங்களுடைய ஆதங்கம்.
சரி சார், இன்னொரு பக்கம் உங்களுடைய தீர்மானங்களில் தேர்தல் அங்கீகாரத்தை பெறக்கூடிய அளவில் நாங்கள் சீட்டுகளை பெறுவோம் அப்படின்ற, இப்போ தேர்தல் அங்கீகாரம் பெறணும்னா 12 சீட்டுகளை பெறணும் அப்படிங்கிற பொருளில் மறைமுகமாக சொல்ல வருகிறாரா, அல்லது எல்லா அதாவது விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எல்லாருமே கூடுதலாக கேட்குறாங்க. இப்போது மதிமுக எங்களுக்கு அதிக சீட்டு பெறணுங்கிறதுல உறுதியாக இருக்குமா?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 96இல் முதன் முதலில் சட்டமன்ற தேர்தலிலும் அப்போது இணைந்து வந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சந்தித்தது. அன்றைக்கு 97ஆம் ஆண்டு சட்டத்திட்ட விதிகளின்படி தேர்தல் ஆணையம் எங்களை அங்கீகரித்தது. 97இலிருந்து 2010 வரையில் நாங்கள் மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருந்தோம், மாநில கட்சியாக இருந்தோம். இதுவரையிலே 5 சட்டப்பேரவை தேர்தல், 7 நாடாளுமன்ற தேர்தல்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். எனவே தமிழ்நாட்டில் 10 ஆண்டு காலத்துக்கு மேலாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்த மறுமலர்ச்சி திமுக வரக்கூடிய தேர்தலில் எங்கள் அங்கீகாரத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் நினைப்பது என்பது, எங்கள் தொண்டர்கள் நினைப்பது என்பது எங்களுடைய விருப்பம்.
அதில் உறுதியாக இருப்பீங்களா?
அதை நாங்கள் பொதுக்குழுவிலே சொல்லியிருக்கிறோம் தீர்மானமாக.
அதில் உறுதியாக இருப்பீங்களா?
எங்கள் நிர்வாகிகள் விரும்புகிறார்கள், தொண்டர்கள் விரும்புகிறார்கள், அதிலே உறுதியாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறோம். அதை கூட்டணி தலைமை அந்த எங்கள் பொதுக்குழு தீர்மானத்தை நிச்சயமாக அவர்கள் கவனத்தில் கொள்வார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இல்லை, 12 தேர்தல் அங்கீகாரம் பெறக்கூடிய அளவில் 12 சீட்டு கேட்போங்கிறதுல உறுதியாக இருக்குமா?
அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதிலே உறுதியாக அப்படி இருப்பதனால தான் நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கிறோம். உறுதியாக இருப்போம், நிச்சயமாக உறுதியாக இருப்போம்.
திமுக நீங்கள் எதிர்பார்த்தது தரலன்னா
ஏன் நம்பிக்கை இழக்கிறீங்க? ஏன் எதிர்மறையாக சிந்திக்கணும்?
ஒருவேளை
அது வந்தன, அது அதாவது இன்னும் கால அவகாசம் 8 மாதம் இருக்கு.
நாங்கள் எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் மிக தெளிவாக அந்த தீர்மான வடிவிலே வழங்கியிருக்கிறோம்.
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் 200 இடங்கள்ல நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்றாங்க.
200 இடங்கள் என்றால் திமுக 200 இடங்கள் என்று சொன்னது திமுக கூட்டணி என்பதை அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது
விடுதலை சிறுத்தைகள் கூடுதலாக கேட்குறீங்க. இல்லை, இப்போ திமுக இப்போ விடுதலை சிறுத்தைகள் அதிகமான இடங்களை கேட்குறாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூடுதலாக கேட்குறாங்க, இப்போ மதிமுக கூடுதலாக கேட்குறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இடத்துக்குள்ள தானே போட்டி போட முடியும்.
இருக்கட்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட்டணி தலைமை தான் அதற்கு முடிவெடுக்க வேண்டும். ஜனநாயகத்திலே எல்லா கட்சிகளும் இருந்தால்தான்.
இல்லை, வெறும் பக்தியான தீர்மானங்களா அது?
எப்படி
ஒரு பக்தியான தீர்மானம் இவங்களாம் கேட்குறாங்க, நம்மளும் கூடுதலாக கேட்போங்கிறதால ஒரு பக்தியானதா?
இல்லை அப்படி எப்படிங்கிற மறுமலர்ச்சி திமுக அந்த லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் திருத்தணியிலேயும் இருக்கிறது, தென்காசியிலையும் இருக்கிறது, கன்னியாகுமரி முனையிலையும் இருக்கு. கண் விழிக்காத கிராமத்தில் கூட தமிழ்நாடு முழுவதும் திமுக அதிமுகவுக்கு அடுத்து தமிழ்நாட்டின் எல்லா கிராமங்களிலும் மறுமலர்ச்சி திமுக கொடி பறக்கிறது. நாங்கள் இந்த கட்சியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருந்த கட்சியை அவ்வளவு எளிதாக நீங்கள் குறைத்து மதிப்பு விட முடியாது. மீடியாக்காரங்க ஒரு ட்ரெண்டை செட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க? மறுமலர்ச்சி திமுக வலுவிழந்து விட்டது, மறுமலர்ச்சி திமுகவுக்கு இந்த சீட்டு போதும் என்கிற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது.
மாநிலங்களவை உறுப்பினர் போன முறை உங்கள் தலைவருக்காக கிடைச்சி, இந்த முறை அது கூட கிடைக்கலையே சார். உங்களுடைய தலைவருக்கு போன முறை மாநிலங்களவை உறுப்பினர் கிடைச்சிச்சு, இந்த முறை அது கூட கேட்டு பெற முடியாத நிலையில் தான் மதிமுக இருக்கா?
கேட்டு பெற முடியாத நிலை என்று சொல்ல நான் சொன்னேன். தேர்தல் அரசியலெல்லாம் தாண்டி ஒரு கொள்கை அடிப்படையிலே இந்த எங்கள் இயக்கம் எடுத்த முடிவை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொன்னோம். நாங்கள் எதிர்பார்த்தோம். பேச்சுவார்த்தையில் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது, உங்கள் தலைவருக்கு பதவிக்காலம் முடிகிற பொழுது அன்றைக்கு அதை தலைமை முடிவெடுக்கும் என்று பேச்சுவார்த்தை குழுவிலே நானும் போயிருந்தேன். எங்களிடத்திலே சொன்னார்கள். அதை அவர்கள் இன்றைக்கு அதை உறுதி செய்ய முடியாத ஒரு நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் கூட அதற்காக நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் பின்வாங்கி முடியாது, பின்வாங்கவில்லை என்பதை எங்கள் தலைவரும் சரி, எங்கள் முதலமைச்சர் தோழர் durai vaiko அவர்களும் சரி தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
இப்போது தனிச்சின்னம், அதாவது உதயசூரியன் இல்லாமல் மதிமுகக்கே இருக்கக்கூடிய சின்னத்தில் தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுங்கிறத உறுதியாக இருக்குமா?
உறுதியாக இருக்கிறோம். ஏனென்றால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுக்கு தேர்தல் ஆணைய சட்ட விதிமுறைகளின்படி கடந்த சட்டமன்ற தேர்தலில் 12 இடங்களில் நாங்கள் போட்டியிட்டிருந்தால் 10B People's Representative Act 29A 10B பிரிவின் கீழே 12.5% இடங்களில் போட்டியிட்டிருந்தால் நாங்கள் பம்பரம் சின்னத்திலே நின்றிருக்க முடியும். அன்றைக்கு மறுமலர்ச்சி திமுக அங்கீகாரம் இல்லாத காரணத்தினால், காமன் சிம்பல் இல்லாத காரணத்தினால் அன்றைக்கு அவர்கள் சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இன்றைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தோழர் durai vaiko திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு சுயேட்சை சின்னம் தீப்பெட்டி சின்னத்திலே நின்று அதிலேயும் வரலாறு படைத்து 3,13,000 வாக்குகளை பெற்றிருக்கிறார். பிஸ்கட் சின்னத்திலே ஏறத்தாழ 15,000 ஓட்டு விழுந்து விட்டது. இல்லை என்றால் நாங்கள் 3,30,000 ஓட்டு 3,330,000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பார். இதை நான் சொல்லுவதற்கு காரணம், வரக்கூடிய தேர்தலில் ஒரு காமன் சிம்பிளை பெறக்கூடிய அளவுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் இடம் தருகிறது. எனவே எங்களுக்கு 12 சீட்டு இருந்தால் நாங்கள் பம்பரம் சின்னத்திலேயும் போட்டியிட முடியும் என்கிற நிலைமை இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதை வலியுறுத்தி கேட்கிறோம்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு அதிருப்தி இருக்குதோ மதிமுகக்கு?
எந்த அதிருப்தியும் கிடையாது. என்ன அதிருப்தி?
ம்.
அதாவது இது மாதிரி தேர்தல் நேரத்திலே ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பது என்பது இயல்பு.
ம். இல்லை, இப்போ உங்களுக்கு
அதை சுமூகமாக தீர்க்க வேண்டிய கடமை கூட்டணியினுடைய தலைமைக்கு இருக்கிறது.
இல்லை, பாரதிய ஜனதாவினுடைய இப்போது இருக்க தலைவர், அது மாதிரி முன்னாள் தலைவர், இப்போதைய மத்திய அமைச்சர் சொல்லும் போது திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சிகளில் ஒன்று எங்களோடு பேசிகிட்டு இருக்காங்க, கடந்த காலங்களில் எங்களோட கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. இப்போ அந்த மாதிரியான உங்களுக்கு அந்த ஆஃபர்ஸ்லாம் வந்துகிட்டு இருக்கா?
இல்லை, அதற்கு பதில் சொல்லிவிட்டார் எங்களுடைய முதன்மை செயலாளர். இது பாரதிய ஜனதா கட்சி திமுக கூட்டணியிலே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு யுக்தியாக இதை bjpயினுடைய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் உண்மை இல்லை என்று அவர் அளித்த பதிலையே நானும் சொல்ல விரும்புகிறேன்.
இல்லை, இன்னும் சில பத்திரிகையாளர்களும் இது போய் பேசினாங்க, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க.
இல்லை, அது முழுக்க முழுக்க பொய் இட்டுக்கட்டப்பட்டது. மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையில் பொதுக்குழு முடிந்ததற்கு பிறகு எங்கள் தலைவர் அவர்கள் பேட்டியளிக்கிற பொழுது 22ஆம் தேதி பத்திரிகையாளர் சந்தித்த போது சொன்னார், எந்த ரகசிய பேரத்திலும் எங்கள் இயக்கம் ஈடுபடாது. நாங்கள் ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுத்தால் தெள்ளந்தெளிவாக வெட்ட வெளிச்சமாக அறிவித்து விட்டு செய்வோம். ரகசிய பேரம் என்பது எங்களிடத்திலே கிடையாது. மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
இல்லை, மற்ற கட்சி திமுக கூட்டணியில் எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க, ஏன் மதிமுக இந்த மாதிரி பேச்சுவார்த்தை பண்ணுன்னு அந்த பார்வை ஏன் வருதுன்னு கேட்குறேன்.
அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய யுக்தி. எங்களை மதிமுக என்று பெயரை சொல்லவில்லை அவர்கள் யாரும். மறுமலர்ச்சி திமுக என்று
இல்லை, இந்த வார்த்தை சொன்னே மதிமுகவை தான் இருக்கும்னு புரிந்து கொள்ளப்படுதில்ல, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
அது புரிந்து கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு நாங்கள் பொறுப்பாளியாக முடியாது. எங்கள் நிலைப்பாட்டை எங்கள் தலைவர் உறுதியாக தெரிவித்து விட்டார். எனவே அதில் இவராக இருக்குமோ அவர்களாக இருக்குமோ என்று யூகத்துக்கு இடம் கிடையாது. நாங்கள் ரகசிய பேரம் எதிலும் ஈடுபட மாட்டோம் என்று தெட்ட தெளிவாக எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார்.
இல்லை, மத்திய இணையமைச்சர் தரப்போறதெல்லாம் பேசியிருக்கதா போடுறாங்க.
அவையெல்லாம் இட்டுக்கட்டப்பட்டவை, அவதூறுகள்.
இல்லை, போட்டிருக்க தினமலர் பத்திரிகை போட்டிருக்குது.
தினமலர் பத்திரிகை என்ன பெரிய ஸ்டாண்டர்டாக? தினமலர் பத்திரிகை சொன்னால் அப்படியே 100% உண்மை ஆகிவிடுமா? அதெல்லாம் கிடையாது. தினமலர் பத்திரிகை எதை வேணாலும் கொளுத்து போடுவார்கள் பத்திரிகையாளர்கள். அதற்கெல்லாம் எப்படி நாங்கள் பதில் சொல்ல முடியும்?
ம்.
அதெல்லாம் கிடையாது. நாங்கள் தான் சொல்கிறோம். ஏங்க, மோடி பதவி ஏற்கிறார், மறுமலர்ச்சி திமுக கூட்டணியில் இருக்கிறது. அந்த நேரத்திலே எங்கள் தலைவர் vaiko அவர்கள் மந்திரி சபையில் இடம்பெற வேண்டும் என்று வாஜ்பாய் விரும்பினார். 99ஆம் ஆண்டு வலியுறுத்தினார். 98 நாங்கள் முடியாது, தேர்தல் வெற்றி பெற்று 3 எம்பிக்கள் போன நேரத்தில் வாஜ்பாய் கேட்டுக்கொண்டார். நாங்கள் கட்சி முடிவெடுத்து விட்டது. ஆனால் 99 கூட்டணியிலே ஆட்சியில் இடம்பெறலாம் என்று நாங்கள் முடிவெடுத்த பொழுது வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் எங்கள் தலைவரை மந்திரி பதவி ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த இலாக்கா வேண்டாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கேட்டார்கள். முடியாது, நான் மந்திரி பதவி ஏற்க மாட்டேன், அமைச்சர் பதவி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எங்கள் கட்சியை சேர்ந்த 2 பேரை அமைச்சராக்கினார். இன்னும் சொல்லப்போனால் 2014 மறுமலர்ச்சி திமுக சார்பில் நாங்கள் நின்ற தொகுதியில் தோற்று போட்டு எங்கள் தலைவர் தோற்று போய்விட்டார் விருதுநகரில். ஆனால் அதற்கு பிறகும் மோடி அவர்கள் பதவியேற்கின்ற நேரத்தில் ராஜ்நாத் சிங் அவர்களிடத்திலே சொல்லி நம்முடைய அமைச்சரவையில் vaiko இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். 2014 மே மாதம் 26ஆம் தேதி வந்த இந்து பத்திரிகையிலே கட்டம் கட்டி இந்த செய்தி வந்திருக்கிறது. வலியுறுத்தினார்கள், வேண்டுமானால் வெளிமாநிலங்களிலிருந்து உங்களை ராஜ்யசபாவுக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புவோம், நீங்கள் அமைச்சர் பதவி ஏற்க வேண்டும் என்று ராஜ்நாத் சிங் முதல் பிரதமர் விரும்புகிறார், பிரதமர் பதவி ஏற்க இருக்கக்கூடிய மோடி விரும்புகிறார், நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னபோது ஒருபோது நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் தமிழ்நாட்டிலே மக்களவைத் தேர்தலில் தோற்றுவிட்டேன், நான் வாஜ்பாயிடமே மந்திரி பதவி வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறேன், எனவே நாங்கள் அமைச்சர் இடம்பெற முடியாது என்று சொல்கிறார். மறுநாள் ராஜபக்சே இவர்கள் அழைக்கிறார்கள் மந்திரி சபை பதவியேற்பு விழாவுக்கு என்று சொன்னபோது அதை எதிர்ப்பு தெரிவித்து நேரடியாக குஜராத் பவனில் இருந்து அன்றைய முதலமைச்சராக இருந்தவர் பிரதமர் பதவியேற்க வந்தவரை மோடி அவர்களை போய் சந்தித்து, பக்கத்திலே அமித்ஷா இருக்கிறார், மறைந்த அருண்ஜேட்லி இருக்கிறார், 2 பேரையும் வைத்துக்கொண்டு எங்கள் இனத்தை படுகொலை செய்த ராஜபக்சேவை நீங்கள் அழைக்கிறீர்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவன் ரத்தம் தோய்ந்த கரங்களால் வந்து கொண்டிருக்கிறான், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னது மட்டுமல்ல, அவரிடத்திலே நீங்கள் இந்த உத்தரவை திரும்ப பெறாவிட்டால் நாங்கள் போராடுவோம் என்று சொன்னார். ஆனால் அழைப்பு விடுத்து விட்டோம் என்று நரேந்திர மோடி சொன்னதற்கு பிறகு அவருடைய வருகையின் போது பதவியேற்பு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் பதவி ஏற்கிற அந்த நேரத்தில் கருப்பு கொடி காட்டி கைதானவர் எங்கள் தலைவர் vaiko. எனவே பதவி ஒரு பொருட்டல்ல எங்கள் தலைவரை பொறுத்தவரையில்.
இல்லை, பதவி உங்களுக்கு பொருட்டு இல்லை. ஆனால் உங்களுடைய கட்சியில் ஒரு எம்பி சீட்டு கிடைக்கும் போது கூட உங்கள் கட்சியில் நீண்ட காலமாக பயணித்த பல பேர் இருக்கிறீங்க. ஆனால் அவருடைய மகனுக்கு தான் ஒரு எம்பி சீட்டு தரப்படுது.
அப்படி சொல்ல கட்சி எடுத்த முடிவு, அவர் வேட்பாளராக தேர்வு செய்வதற்காக கட்சி தேர்தல் ஒரு இடம் என்று முடிவானதற்கு பிறகு யாரை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று உயர்நிலை குழு எங்கள் தாயகத்திலே கூடி முடிவெடுத்த நேரத்திலே மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினோம். நிர்வாக குழுவில் இருக்கிற அனைத்து உறுப்பினர்களும் அதில் 167 பேருக்கு மேல் இருக்கிற நிர்வாக குழு பங்கேற்றது. அந்த நிர்வாக குழுவில் ஏகோபித்த முடிவாக ஒரு இடமாக இருந்தாலும் அதிலே வந்து செயல்படுவதற்கு, இயக்கத்தை முன்னெடுத்து செல்வதற்கு முதன்மை செயலாளரை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று அனைவரும் எழுந்து அவர் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று மறுத்தார். நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், கட்சியில் இருக்கக்கூடிய பிற தலைவர்களுக்கு கொடுங்கள், நான் இருந்து பணியாற்றுகிறேன் என்று சொன்னார். ஆனால் கட்சி கட்டளையிட்டது அவர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று. அதை ஏற்றுக்கொண்டு அவர் நின்றார், வென்றார். இன்றைக்கு திருச்சி மக்களினுடைய இதயத்தையும் வென்றிருக்கிறார்.
மல்லை சத்யா அவர்களோட என்ன பிரச்சனை?
வேறு பிரச்சனையும் கிடையாது. அது எங்களுடைய தனிப்பட்ட எங்களுடைய கட்சியினுடைய உள்கட்சி விவகாரம்.
அதை நாங்கள் எங்கள் கட்சியினுடைய நிர்வாகக் குழுவிலே விவாதித்திருக்கிறோம், அதுக்கு முடிவு கொண்டிருக்கிறோம். அதை பற்றியெல்லாம் பத்திரிகையாளரிடத்தில் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.